ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, THUG LIFE படம் வந்து தள்ளி போயிடுச்சு, அச்சோ ஆடியோ லான்ச் தள்ளி போயிடுச்சு, படம் தள்ளி போயிடும், படம் அவ்வளோதான், தள்ளி போச்சுன்னா ஓடாது, ஆச்சு ஊச்சு இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நெகட்டிவ் கமெண்ட்ஸு. ஏன்டா நல்லா தானடா போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி, அப்படி என்ன தான் ஆச்சு தக் லைஃபுக்கு திடீர்னு அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் கமல் சார் கிட்டேருந்து, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல்லேருந்து ஒரு ஒரு மெசேஜ், இந்த மாதிரி டிலே ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி. என்னடா அது அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அடிச்சு நாத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இவ்வளோ தூரம் போர் சூழலில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இந்த மாதிரி செலிப்ரேஷன் எதுக்கு? நம்ம போய் ஆடியோ லான்ச் பண்ணி பயங்கரமான செலிப்ரேஷன்ஸ் அதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், ஓகே, அதை எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஆனால் இந்தியா தான் மொதல், இந்தியா கம்ஸ் ஃபஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரே போர்டு, சரியா? ஆர்ட் கேன்ட் வெயிட் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்தியா தான் மொதல், எனக்கு வந்து மொதல் ஆர்ட்லாம் வந்து நான் பண்ணி எனக்கு எப்போ தோணுதோ நம்ம பண்ணிக்கலாம், நமக்கு வந்து ப்ரியாரிட்டி இந்தியா தான் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருந்தார். என்னப்பா அந்த மனுஷன் எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, தக் லைஃபுக்காக நம்ம கமல் சார் கிட்டத்தட்ட தெலுங்கு உலகத்தில், சினிமா உலகத்தில் பதினோரு யூடியூப் சேனல்ஸ் கிட்ட ஒரே நாளில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவரை மட்டும் அடையாளப்படுத்திக்கல, சிம்புவை கூட நிற்க வச்சிருக்காரு, அசோக் செல்வன் கூட நிற்க வச்சிருக்காரு, அபிராமி அவர்களை கூட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம மட்டும் வெளியே தெரிய வேண்டாம், இந்த சின்ன பசங்க இப்போ வளர்ந்துட்டு இருக்க பசங்க எல்லாருமே வெளியே தெரியட்டும் அப்படின்ற அந்த ஒரு மனசு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து கண்டிப்பாக எவ்வளோ கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் கமல் சார் இதெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. அவருக்கு லாபம் இருக்குது ரைட்ரா அப்படின்ற மாதிரி, இன்னொருத்தனுக்கு நமக்கு ஈக்குவலாக ஒரு கிரெடிட் கொடுக்கணும், இன்னொருத்தனுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடித்து காலி பண்ணலாம், அவனை வந்து நம்ம வைக்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவர் நினச்சா இவருக்கு இருக்கிற அந்த கிரேஸுக்கு கொண்டு வர தேவையில்லை. ஏன்னா இவர் தான் பேன் இண்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும், சரியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அசோக் செல்வனை கூட்டு வந்து உட்கார வைக்கிறாரு, சிம்பு அவர்களை உட்கார வைக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ப்ராடான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது கமல் சாரோடைய ஒரு நம்பிக்கை. அதை அழகாக கூட்டு போய் பதினோரு யூடியூப் சேனல்ஸ் தெலுங்குல வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் உழைத்திருக்கிறார் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நெகிழ்ந்தே போயிட்டேன், சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த நாடு தான் எனக்கு முக்கியம், செலிப்ரேஷன்ஸ்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கட்ஸ் இருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்குது? ஒரு சில பேர் இருப்பாங்க, என்ன அப்படின்னா ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பாங்க, டேரக்டர் தான் சொல்லியிருப்பாங்க, நாற்பது நாள் நான் வந்து முன்னாடியே பிளான் பண்ணிக்கோ, நான் அதுக்கடுத்து எனக்கு ஒரு ரெகுலர் செக்கப் இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் போக போகிறேன், நான் போயிட்டு அப்படியே வந்துடுவேன், ஸோ அதுக்கடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறது ஏற்கனவே. ஆனால் மீடியா கிட்ட காசை கொடுத்து ஹாஸ்பிட்டல் நான் போகிறேன், சும்மா ஒரு நியூஸை போடு அப்படின்ற மாதிரி பரப்பி விடுறது. உடனே எல்லாம் ஐயோ ஐயோ ரஜினிக்கு என்னாச்சு, ஆ பயங்கரம் பயங்கரம் அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார், என்ன மாதிரி நல்லா இருக்காரா கூ ஆடா அப்படின்ற மாதிரி வேட்டையன் படத்தை ஓட வைக்கிறது. முந்தி அரசியலுக்கு நான் வரேன் அப்படின்னு பாப்பில், அடுத்த அரசியலுக்கு வர மாட்டேன், இந்த மாதிரி சில ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாப்பில். மீடியாவுக்கு வந்து ஒரு கவரில் காசை கொடுத்து விட்டு நாய் மாதிரி கொலைடா அப்படின்னா கொலைப்பாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கமல் சாருக்கு அந்த ஒரு பக்குவம் இல்லைன்னு வைங்களேன். அது வந்து போய் கொடுக்கணும் வாங்கிட்டு கரெக்டாக அவர் போகிறப்ப ஏய் ஆண்டவா தலைவா அப்படி இப்படின்னு போய் சொல்லணும். இந்த மாதிரிலாம் ஏர்போர்ட்டுக்கு வந்தால் ஃபோன் பண்ணி சொல்லிடுறது, இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க, எல்லாம் வந்து முக்கிய தலைவா அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில நுணுக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அப்போல்லாம் இருந்திருந்தா இந்நேரம் சூப்பர் ஸ்டார்னா யாருன்னு கேட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு கமல் சாருக்கே வந்து ஒரு மவுஸ் கிரியேட் ஆயிருக்கும். பட் அதெல்லாம் அவர் பெருசாக எடுத்துக்கலடே போங்கடா அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபேக் நடிகர்களை கொண்டாடக்கூடிய இந்த உலகில் நான் நாடு தான் முக்கியம், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற சொல்கிற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, சல்யூட் கமல் சார் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா இதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஒரு உதவி பண்ணுறவங்க கூட நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லலாம் வாயால், ஆனால் அதை பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி சொல் அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது, செயலில் நீ செஞ்சு காட்டுறீங்க பார்த்தீங்களா, தலைவா ஆண்டவா அப்படின்ற மாதிரி. இதுக்காக நம்ம வந்து கமல் சாருக்கு எத்தனை வருஷம்னாலும் ஃபேனாக எடுக்கலாம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த ஒரு முடிவுக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து தெலுங்குல பதினோரு யூடியூப் சேனல்ஸ், எப்படா அந்த மனுஷனால் முடியுது அப்படின்ற மாதிரி எனர்ஜி. நான் தான் சொல்கிறேன்ல, அவர்லாம் பண்ணுற இந்த டைமுக்கு உழைப்பு அப்படிங்கிறது நம்மெல்லாம் இந்த வயசில் கூட போடல. அதுதான் நிதர்சனம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களும் சரி நானும் சரி, அவர் போட்ட உழைப்பில் கொஞ்சம் கூட இந்த வயசில் கூட நம்ம போடலன்றேன். அவர் எழுபது வயசில் போடுற உழைப்பு அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரி, அப்போ தக் லைஃபு மே பதினாறு ஆடியோ லான்ச் இல்லை, அப்போ தக் லைஃபு ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆகுமா என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி பயன்படுத்துறீங்க? ஒன்றும் கிடையாது, தள்ளி போகும் தக் லைஃப் ஆச்சு ஊச்சுன்னு சொல்லுவாங்க. எதையும் நம்பாதீங்க, எல்லாம் ரூமர் தான். அஞ்சாந்தேதி கிளாக் பண்ண மாதிரி இறக்கிடுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்ன நம்ம ஆடியோ லான்ச் வந்து பார்த்திங்கன்னா மே அதுக்கப்புறம் அது ஒரு வாரம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது புது டேட் வந்து நம்ம அறிவிச்சிருவாங்க, அவ்வளோதான் தவிர மற்றபடி பிளான்ஸ் are on, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக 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 கம்மி. ஓகே, ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரி, ப்ளஸ் டூ தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு மக்கள் நீதி மய்யம் வாழ்த்துக்கள் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க. So that is very good. ஏன்னா எல்லாரும் எழுதியிருக்காங்க, தேர்வு எழுதி ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணீங்களோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அவ்வளோதான், கமல் சார் வந்து சொல்லிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து இன்றைக்கி ஒரு சம்பவம், ஐசரி கணேஷ் அவர்களுடைய பொண்ணு, அவங்களுக்கு கல்யாணம். ஸோ அதற்காக இன்றைக்கி ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், மணிரத்னம் அவர்கள், ஒரு பெரும் பட்டாளமே, ரவிமோகன் அவர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் போயிருந்தாங்க. ஸோ நிறைய பேர், வெற்றிமாறன் போயிருந்தார், அப்புறம் சீமான் அவர்கள் வந்திருந்தார், குஷ்பு, சிம்ரன், இந்த மாதிரி பட்டாளமே இறங்கிருச்சு. ஓகேங்களா. ஆனால் கமல் சாரோடைய காஸ்டியூம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக ஒயிட்டில் காஸ்டியூம் ஒயிட்டா இல்லை அவர் ஒயிட்டா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமாக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் பிரபுதேவா கிட்ட ஹை சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் ஹை சொல்கிறதா க்ரீட் பண்ணுறதா கமல் சார் எல்லாம் ரெஸ்பெக்ட் பயங்கரமாக பண்ணாங்க. கமல் சார்ட்ட செம்ம ஸ்பீடு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியாது. ரஜினி சார் கிட்ட மட்டும்தான் ஒரு ஸ்பீடு இருக்கும் நடக்கும்போது டக் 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 டக்னு. பட் கமல் சாரும் வந்து ஸ்பீடு ஏற்றிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதில் அப்படியே தலையை கோதி போகும்போது இதில் குஷ்பு அவர்கள் வந்து கமல் சாரை பார்த்துட்டு ஹாய் அப்படின்ற மாதிரி அந்த சைடு இருந்துட்டு அப்படி எட்டி பார்த்து கமல் சாரை கூப்பிட, கமல் சார் இப்படி எட்டி பார்த்துட்டு குஷ்பு அவர்களை வந்து நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேச, அது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக குஷ்புக்கு வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது செம்ம க்யூட்டாக இருந்தது அந்த இது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேன் மூமெண்ட் அப்படின்ற அந்த கேப்சர் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்து THUG LIFE அண்ட் கூலி, இந்த ரெண்டு படங்களுமே ஹிந்தி லாங்குவேஜில் ஒரு மார்க்கெட் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த எட்டு வாரம் நாங்கள் வந்து ஓடிடி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, அது அதற்கு தான் போல். ஸோ ஹிந்தியில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, தக் லைஃபும் சரி கூலியும் சரி. சரிங்களா? அதுதான் வந்து முக்கியம். ஸோ அதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஜிங்குச்சா ட்ரெண்டிங் ஒன்று நாலாவது வாரம் தொடர்ந்து வேறு லெவல் பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து எப்படிப்பா அந்த பாட்டு இவ்வளோ தூரம் ட்ரெண்டிங் ஆகுது, இந்த இன்னும் ஒரு பாட்டு கூட இறங்கலையான்னு கேட்டால் எனக்கு இல்லை. அதான் ஏஆர் ரஹ்மான், மணிரத்னம் அண்ட் கமல் சாரோடைய ஸ்பெஷல் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. சரியா? அடுத்து சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள், சத்யா படத்தோடைய இயக்குனர். நானும் கமல் சாரும் பயங்கர க்ளோஸாக இருந்தோம். என் கல்யாணத்துக்குலாம் வந்து அவர் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துட்டுலாம் போனார். பட் இந்திரச்சந்திரன் பண்ணிவிட்டு ஒரு அது முடிஞ்சவொடனே அப்படியே ஒரு பிரிவு ஏற்பட்டது. ஒரு பத்து வருஷம் பேசல. அதுக்கடுத்து ஆளவந்தான் படத்தப்போ தான் பேசினேன். பட் அவர் ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணேன். அவர் எப்படி அப்படிங்கிறது தெரில. பட் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னை வந்து எனக்காக அவர் இருக்காருன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அது என்ன எதனாலன்னு தெரில, ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க வேர்ட்ஸை, அதனால் நாங்கள் வந்து பேசிக்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தார். ஸோ that is okay. ஏன்னா அந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் அரசியலும் சினிமாலையும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. யாருனாலும் நம்மளுக்கு கூட இருக்கவன் பண்ணுறான் அப்படி பண்ணுறான்னு சொல்லி சுற்றி விடுவானுங்க. அது இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து சாய் பல்லவி அவர்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. அமரனில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பயங்கரமாக பாராட்டினார். இந்த மாதிரி ரவுடி பேபி கிடையாது நீங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு ஒரு டேலண்டட் ஆர்டிஸ்ட்டு கமல் சாரும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கமல் சாருடைய இதுன்னு சொன்னோடனே நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. So she has great respect on Kamal sir அப்படிங்கிறது தான். அடுத்து டூ கே கிட்ஸ் ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு. மூன்றாம் பிறை படம் பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. அழுகிறது மேட்ரு கிடையாது, அது எப்படியும் அழுக வச்சுருவார் கமல் சார் ஆக்டிங்கில். பட் அந்த எமோஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கேரி பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருந்தது. பார்க்கும்போது நானே மிரண்டேன், என்னடா அது எப்படி கமல் சார் அந்த மேஜிக் கிரியேட் பண்ணியிருக்காரு பாருங்க. இப்போ டூ கே கிட்ஸே அந்த படம் பார்த்தா எப்படி அழுகுறாங்க அப்படிங்கிறது இப்போ பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து twenty nine years of Indian இந்தியன் வேறு லெவல் சக்க போடு போட்ட படம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது பார்ட் வந்துருச்சு. பட் ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்கிற அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது எந்த கொம்பனாலையும் திருப்பி ஒரு இந்தியன் அப்படின்ற அந்த சரித்திரத்தை படைக்கவே முடியாது. சங்கர் நினச்சாலும் இன்னும் அடுத்தடுத்து அந்த ப்ராஜெக்டில் கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்க முடியாது. இவர் இந்தியன் ஒன்று இந்தியன் டூலேயே முடிச்சிருக்கலாம் சங்கர். மொத்தமாக ஒரு படத்தை எடுத்து த்ரீ த்ரீக்கெல்லாம் போனது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது லேக் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால. மற்றபடி படம் தரமான செய்கை. ஹைதராபாத்லாம் நூற்றி இருபத்தி ஏழு நாள் ஓடிச்சு, சரியா? அதுதான் கேரளாவில் ஒரு கோடி எடுத்த படம் முத. அந்த மாதிரி நிறைய ரெக்கார்ட்ஸ் பேன் இண்டியாஸில் வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.